ஒரே மாதிரியான சட்னி சாப்பிட்டு போர் அடிக்குன்னா இந்த வீடியோ உங்களுக்கு தான். நல்லா காரசாரமான மிளகு சட்னி எப்படி அரைக்கலான்னு பார்க்கலாமா? கடாயில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு நல்லெண்ணெய் விட்டுட்டு ஒரு டீஸ்பூன் அளவு வெந்தயத்தை பொன்னிறமாக வறுத்துக்கலாம். அதோட கூடவே மூணு காஞ்ச மிளகாய், மூணு பல் பூண்டு, கொஞ்சமாக கருவேப்பிலை, ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு மிளகையும் சேர்த்து நல்லா வறுத்துக்கலாம் லோ ஃப்ளேமில். மிளகு நல்லா வறுபட்டதுக்கப்புறமா மாற்றி வச்சுட்டு அதே கடாயில் நாலு பழுத்த தக்காளியை பொடியாக கட் பண்ணி சேர்த்துட்டு சட்னிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து ஒரு அஞ்சு நிமிஷம் இந்த தக்காளியை நல்லா குழைவாக வேக வச்சுக்கலாம். தக்காளி நல்லா இது மாதிரி குழைவாக வெந்ததுக்கப்புறமா ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவு துருவுன தேங்காயை சேர்த்து நல்லா வதக்கிட்டு ஆறுனதுக்கப்புறமா ஆல்ரெடி நம்ம வறுத்து வச்சுருக்க வெந்தயம் மிளகெல்லாம் மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு இந்த தக்காளி பேஸ்ட்டையும் சேர்த்து தண்ணி ஊற்றாமல் இது மாதிரி கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். அவ்வளோதான். ரொம்ப சூப்பராக இருக்குது இந்த சட்னி. காரசாரமாக இருக்கும். இட்லி தோசைக்கு வச்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும். வெள்ளை சாதத்துலேயும் பிசைஞ்சு சாப்பிட்லாம். கடைசியாக கடுகு கருவேப்பிலை போட்டு தாளிச்சோன்னா சூப்பரான மிளகு சட்னி ரெடி ஆயிரும். எல்லாருமே ட்ரை பண்ணி பாருங்கள். வித்தியாசமான மிளகு சட்னி ரெடி ஆயிரும். எல்லாருமே ட்ரை பண்ணிவிட்டு எப்படி வந்துச்சுன்ற ஃபீட்பேக்கை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.